பேருந்தில் படியில் தொங்கியபடி பயணிக்கும் பெண்கள். போரூரில் போதிய பேருந்துகள் இயக்கப்படாததால் படியில் தொங்கியபடி ஆபத்தான முறையில் பெண்கள் பயணிக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. சென்னை போரூர் ஜங்ஷன், கிண்டி, வடபழனி, குன்றத்தூர், பூந்தமல்லி ஆகிய நான்கு முக்கிய பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பேருந்து நிலையமாக உள்ளது. இதனால் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கிருந்து பேருந்து மூலம் பயணம் செய்கின்றனர். ஆனால் அந்த பேருந்து நிலையத்திற்கு போதிய பேருந்துகள் இயக்கப்படுவதில்லை. இதனால் பணிக்கு செல்லும் பெண்கள், கல்லூரி மாணவ மாணவிகள், பள்ளி மாணவர்கள், முதியவர்கள் உட்பட பலரும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். குறிப்பாக பணிக்கு செல்லும் பெண்கள் போதிய பேருந்து இல்லாததால் படியில் தொங்கியபடி பயணிக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. பேருந்தில் ஏற முயற்சிக்கும் முதியவர்கள் கீழே விழும் அபாய நிலையில் உருவாகியுள்ளது. இது தவிர இளைஞர்களும் மாணவர்களும் கூட்ட நெரிசல் காரணமாக படியில் தொங்கியபடியே நீண்ட நேரம் பயணிக்கின்றனர். எனவே போரூர் பேருந்து நிலையத்திற்கு கூடுதலாக பேருந்துகளை இயக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. இல்லையெனில் விரைவில் விபரீதமான விபத்தோ அல்லது படியில் தொங்குபவர்கள் கீழே விழும் ஆபத்து ஏற்படும் என அப்பகுதியினர் எச்சரிக்கின்றனர்.